தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் மாஸ்டர் ஹன்சி சி நடராஜ் அவர்கள் நடத்திய கராத்தே பெல்ட் தேர்வில் தர்மபுரி சந்தோஷ் சினிமா தியேட்டர் வளாகத்தில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு சாதனை படைத்தனர். இந்த கராத்தே பெல்ட் தேர்வில் மாணவ மாணவிகள் சிறந்த முறையில் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். இந்த கராத்தே பெல்ட் தேர்வில் வள்ளலார் நர்சரி பிரைமரி பள்ளி கடைவீதி தர்மபுரி மற்றும் சுதா நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி ஏ கொல்ல அள்ளி தர்மபுரி, ஸ்ரீ விஜய் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தர்மபுரி மற்றும் அவ்வையார் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி தர்மபுரி ஆகிய பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சாதனை படைத்தனர். பெல்ட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் மெடல்களும் சி முரளி மூத்த வழக்கறிஞர் உறுதிமொழி ஆணையர் சட்ட ஆலோசகர் அவர்கள் வழங்கினார். மேலும் கிராண்ட் மாஸ்டர் ஹன்சி சி நடராஜ் அவர்கள் பெல்ட்டும் மற்றும் வள்ளலார் நர்சரி பிரைமரி பள்ளியின் தாளாளர் ஜெய் பிரவீன் மற்றும் சுதா நர்சரி பிரைமரி பள்ளியின் தாளாளர் ஹரிஷ் பாபு ஆகியோர் சான்றிதழ்களும் மெடல்களும் வழங்கினார்கள். இந்த கராத்தே பெல்ட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் வருகின்ற ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு சென்னையில் நடைபெறவுள்ள சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளனர் என தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் ஹன்சி சி நடராஜ் அவர்கள் தெரிவித்தார். கராத்தே பெல்ட் தேர்வில் பங்கு பெற்ற மாஸ்டர்கள் ரென்ஷி M K Mariappan, sensei Deva, sensei Sathya, sensei Sivan, senpai Ilakkiya, senpai Sathish, senpai Deepika ஆகியோர் உடன் இருந்தனர்.
வா சார். ஓகே, அப்படியே இரு. தேவா வா சார்.
மாஸ்டர் எங்கே பாருங்க. என்ன சார், இங்கே பாருங்க. மாஸ்டர் இங்கே சார் பாருங்க, அப்படி பாருங்க. ரெண்டு பொண்ணு பிளாக் பிளாக். சார் அங்கே பாருங்க.
எக்ஸாம் பக்கம் சென்டர் பக்கமே விட மாட்டானுங்க. வீடியோ எடுத்துங்க, எதுக்கு எடுக்கிற போடான்னுவான்.
மாஸ்டர்
வீடியோ தான், ஃபோட்டோலாம் நீங்கள் தான் எடுக்கணும். நான்லாம் மாசம் வருத்தப்படுவார். சிங்காரவேல மாமாவை பாரு சொல்லியா?
டவுனில் இருக்கா?
இல்லை, தீபாவளிக்கு எல்லாரும் சட்டியும் ஆளுக்கு ஒரு சட்டியும்.
போடுறாங்க. லட்சம் செலவு பண்ணிக்கிறான். நான் பேனருக்கு மட்டுமே, நான் மட்டுமே 6 லட்சம் செலவு பண்ணிக்கிறேன்.
பெல்ட் நல்லா போட்டுவிடுங்க.
அப்படியே அந்த
ம்.
பக்கம் சேர்ந்துவாங்க.
ஆமாம், டோட்டலாவா?
சரி தான்.
நீ அப்லோட் பண்ணது ஒரு லிங்க் போடு.
யாருமே
அரை மணி நேரத்தில் முடிஞ்சு போச்சு கோபாலு.
கவர்மெண்ட் ரூல்ஸ் போடுங்கல்ல, ஹோட்டல் ப்ரோக்ராம்னா அது கூடாது.
ம் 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 ம்.
நம்மளோட ஆமாம்,
சீஃப் கெஸ்ட் யாரோ அவங்க மட்டும் பேசிட்டு போயிடணும் வந்து.
அவ்வளோ அவ்வளோ வேஸ்ட்டு.
ஸ்டாலின் ப்ரோக்ராம் பார்த்தா கரெக்டாக 1.25 மணி நேரம் தான் முடியாது அவனுக்கு.
ஏதோ ரெடியாகி வந்தானா சார்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. ஹெச்ஆர் தான்.
டெர்மினேட் பண்ணிட்டான்.
ஆமாம், அந்த அம்மா கேஸு 2-3 கேஸு தப்பாக பண்ணாலும் அந்த அம்மா குவாலிஃபைடு பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க போகணும்.
பணம் வாங்கின்னு ஜட்ஜ்மெண்ட் மாற்றி சொல்லிடுச்சா?
அந்த ரெண்டு பேர் யார் தெரியுமா?
ஆ,
ஏ
அப்படி மறுபடியும் பொங்கல் ஸ்டார்ட் ஆகிடும்.
இல்லைண்ணா, புரியலண்ணா. ரைட்டுங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
நான் தான் இந்த மாதிரி ஸ்டோரி இப்படி மாதிரி.
ஏதாச்சும் ஃபோட்டோ எடுத்துக்க, நான் வீடியோ உனக்கு போட்டு வர்றேன்.
இந்த மாஸ்டர்
எங்க பாருங்க
பின்னாடி இருந்து எடுங்கப்பா.
மாஸ்டர் மறைகிறாங்களே, மாஸ்டர் மறைகிறாங்க.
சார், நீ மறைகிறாங்க, நீங்க இப்படி சைடு வந்துருங்க.
ஆ,
தான்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ம்.